உயர்ந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு என்றைக்கும் உயரும் என்று கலையால்
திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திருப்பூரில் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு தமிழ்நாடு இயல் இசை நாடக மன்றம் மற்றும் கலை பண்பாட்டு இயக்கம் சார்பில் தமிழர் திருநாள் பொங்கல் விழாவை கொண்டாடும் வகையில் கலைச்சங்கமம் நிகழ்வு ரயில் நிலையம் அருகில் உள்ள ராயபுரம் பகுதியில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் அழிந்து வரும் பாரம்பரிய கலைகளான பறை இசை, நையாண்டி மேளம், கரகாட்டம் என பல்வேறு நிகழ்ச்சிகளும் கிராமிய இசை நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித் தலைவர் கிறிஸ்துராஜ், தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் செல்வராஜ், மாநகராட்சி மேயர் தினேஷ்குமார், மாநகராட்சி துணை மேயர் பாலசுப்பிரமணியம் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து கலை நிகழ்ச்சி நிகழ்த்திய கலைஞர்களுக்கு தமிழ்நாடு இயல் இசை நாடக மன்றம் சார்பில் கேடயம் வழங்கி கௌரவிக்கப்பட்டது.
என்றைக்கும் உயரும் என்று கலையால் நூற்றாண்டு விழாவினை முன்னிட்டு ஆகச்சிறந்த நிகழ்வாக நடைபெற்று கைதட்டி வாழ்த்திய அந்த குழந்தைக்கு நன்றி, நன்றி. வாழ்த்துக் கொடுக்கிற அனைவருக்கும் நன்றி, நன்றி. கொண்ட நேசத்திற்கு நாம் கொடுக்கிற மரியாதையாகவே கருதுகிறோம். எனவே தமிழர் கலைகளை மழைத்துளி மழைத்துளி மண்ணின் சங்கமம் என்று இசைத்துளி இசைத்துளி.
நன்றி நன்றி நன்றி. ஆண்டவனுக்கு மட்டுமே ஆடிய காவடி ஆட்ட கலைஞர்கள் நம்ம
கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே மூத்த குடி தமிழ் குடி என்பார்கள். தமிழராக பிறந்ததில் பெருமிதம் கொள்வோம். இன்னும் குறிப்பாக தலைவர் கலைஞர் அவர்களுடைய காலத்தில் பிறந்து தலைவர் கலைஞருடைய சாதனைகளை பறைசாற்றுகின்ற வண்ணமாக உலகத் தலைவர்களில் நூற்றாண்டு விழா கண்ட தலைவருக்கு ஏன் ஒரு நாட்கள் நிகழ்ச்சிகள் நடந்ததாக கேள்விப்பட்டதுண்டு. ஒரு வாரம் நிகழ்ச்சிகள் நடந்திருக்கலாம். ஆனால் ஆண்டு முழுவதும் தலைவர் கலைஞர் அவர்களுடைய சாதனைகளை போற்றுகின்ற வண்ணமாகவும் சாதனைகளை பறைசாற்றுகின்ற வண்ணமாகவும் அடுத்த தலைமுறைகளுக்கு எடுத்துச் சொல்லுகின்ற வண்ணமாகவும் தொடர்ந்து தலைவர் கலைஞருடைய நூற்றாண்டு விழா நிகழ்ச்சியில்
அந்த கலைஞர்கள் எல்லாம் என்றைக்கும் பாதுகாப்போம் என்கின்ற சூழலிக்கின்ற வகையிலே இந்த கலைஞர் நூற்றாண்டு விழா நிகழ்வுகளை பார்த்தோம், ரசித்தோம். எங்கள் உரைக்கு பிறகும் நிகழ்ச்சி தொடரும் என்கின்ற நிலை இருக்கின்ற காரணத்தினால் அவை எந்த சூழலிலும் எந்த காலகட்டத்திலும் இன்றைக்கும் கூட பேசுவோம். கம்பஞ்சோரை தண்ணியிலே ஊற்றி வைத்து காலையிலே புழுதண்ணி குடித்தால் எவ்வளவு சுவையாக இருக்குமோ அந்த சுவை மாறாமல் இன்றைக்கு நம்முடைய கலைஞர் பெருமக்கள் தந்த நிகழ்ச்சி என்பது நம்முடைய மண்ணில் மறைந்தாலும் 100 ஆண்டுகள் என்று சொன்னார்கள், 100 ஆண்டு இன்னும் பல நூறாண்டு என்று சொன்னார்கள். இந்த பூமி என்றைக்கும் நிலைத்து நிற்கின்றதோ அந்த அளவிற்கு கலைஞர் புகழ் நிலைத்து நிற்கும்.
தொகுப்பாளர் பேசும்போது நடுவில் ஒன்று சொன்னாங்க, எல்லாம் கவனிச்சிருப்பீங்க. இளங்கோ சார் பேசும்போது கவனிச்சிருப்பீங்க. இது போன்ற நல்ல நிகழ்வுகளை நையாண்டி மேளம், நாட்டுப்புற கலைகள், தப்பாட்டம், மண்மத்தளம், ஒயிலாட்டம், கரகாட்டம், காவடியாட்டம் உள்ளிட்ட பல்வேறு நாட்டுப்புற கலை இலக்கிய நாடக நிகழ்ச்சிகளை நமது இல்லந்தோறும் நடைபெறும் இந்த நல்ல நிகழ்ச்சிகளிலே நீங்கள் எல்லாம் கலைஞர்களை அழைத்து அவர்களை ஊக்குவிக்க வேண்டும் என்று அவங்க பேசினாங்க. அது நல்லா இருந்தது. அது ஒரு நல்ல ஒரு கருத்தை சொன்னாங்க. அது எல்லாருமே நம்ம மனசுல வச்சுக்கலாம். அடுத்தடுத்த நம்ம குடும்பங்களில் நடைபெறும் நல்ல நிகழ்ச்சிகளில் கலைஞர்களை கூப்பிட்டு அவங்க கலை இலக்கிய திறமைகளையும் ஆற்றலையும் பொதுமக்கள் மத்தியிலே அவங்க அரங்கேற்ற ஒரு நல்ல வாய்ப்பினை பொதுமக்கள்லாம் நீங்கள் தர வேண்டும். நாங்கள் என்ன பண்றோம்னா, மாவட்ட நிர்வாகத்தில் அரசு சார்பில் நடக்கிற நிகழ்ச்சியிலையும் அவங்கள ஊக்குவித்து இது போன்ற நல்ல வாய்ப்புகளை கொடுக்க நாங்கள் தயாராக உள்ளோம், ரெடியாக உள்ளோம் அப்படின்றத இந்த நேரத்திலே பதிவு செய்து கொண்டு
இந்த நிகழ்வை பயன்படுத்த வேண்டும் என்று எங்கள் வேண்டுகோளை முன்மொழிந்து இந்த மக்களிடத்தில் கலைக்கு பெருமை சேர்த்திருக்கிற மாவட்ட.
மாநகராட்சி துணை மேயர் அவர்களுக்கு பிரவீன் அவர்களுக்கு மின்னல் குமார் தப்பாட்டம் நிகழ்த்தி நிகழ்ச்சி துணை ஒருங்கிணைப்பாளராக இருந்து நிகழ்ச்சியை வைத்து நினைப்பரிசு வழங்கி கௌரவம் சேர்க்கிறார். வளரும் குழந்தைகளை வளரட்டும், வாழ்த்துவோம் நாம். நன்றி.
ஐயா, உங்களை நான் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சந்திச்சப்போ அவர் சொன்னது, என்னால் என்ன செய்ய இயலுமோ சட்டத்திற்குட்பட்டு அந்த உதவிகளை நாட்டுப்புற கலைஞர்களாகிய உங்களுக்கு செய்வேன், நீங்கள் கடிதம் கொடுத்தால் போதும் என்று சொன்னார். நல்ல மனிதரை நாம் கண்டுபிடித்திருக்கிறோம். இந்த திருப்பூர் மாநகருக்கு நல்ல சட்டமன்ற உறுப்பினர், நல்ல ஆட்சியாளர், நல்ல மேயர், துணை மேயர் உள்ளிட்ட அனைத்து நிர்வாக பொறுப்பில் இருக்கும் அனைவரும் நமக்கு நல்லவர்களாக வாய்த்திருக்கிறார்கள்.
பரிசீலிக்கணும் அப்படின்னு சொல்லி மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் அதுக்குரிய ஏற்பாடுகள், இடம் பார்க்கறதா இருந்தால் இடம், இல்லாட்டி கட்டி முடிக்கப்பட்ட வீடுகள் ஏதாவது அலாட்மெண்ட் கொடுக்க முடியும்னா வீடுகள் அலாட்மெண்ட் அதை வந்து நிச்சயமாக
இடமெல்லாம் பார்க்க வேண்டாம். அடுக்குமாடி குடியிருப்பு உங்களுக்கு கொடுத்துடலாம். அதுக்குண்டான ஏற்பாடு போட்டுக்கலாம்.
எம்எல்ஏ அவங்க சொன்ன மாதிரி மேயர்கிட்டையும் கலந்துக்கிறேன், எம்எல்ஏ கிட்டையும் கலந்துக்கிட்டு மாண்புமிகு அமைச்சர்கிட்ட, நம்ம மாவட்ட அமைச்சர்கிட்ட கேட்டுக்கிட்டு லிஸ்ட்டு மட்டும் துணை அமைச்சர்கிட்ட கேட்டுட்டு லிஸ்ட்டு மட்டும் கலாரவி மேடம் வந்து லிஸ்ட் எத்தனை பேருக்கு நம்ம மாவட்டத்தில் ஒரு லிஸ்ட் மாதிரி அடிச்சு கொடுத்துட்டீங்கன்னா எந்த ஸ்கேலுக்கு நம்ம ரெடி பண்ணோம் அப்படின்னு ஒரு ஐடியா கிடைச்சிடும். ரெடி பண்ணி கொடுத்தோம். ஒரு 2 நாளில் கொடுத்துட்டீங்கன்னா பரிசீலிக்கலாம். நன்றி, நன்றி.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.